ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் கஷ்டங்களை நினைத்து கொண்டு கவலைப்படாமல் இன்று என்ன செய்ய வேண்டுமோ அதை மகிழ்ச்சியாக நல்லபடியாக செய்து முடி. நம்பிக்கையுடன் நீ எதை செய்தாலும் உனக்கு நல்லதாக நடக்கும். தங்கமே, நீ எப்போதும் உன் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். நீ உன் உடலை வருத்தி கொண்டு விரதம் இருக்க வேண்டாம். மன நிறைவோடு நம்பிக்கையுடன் வாராகி அம்மா என்று அழைத்தால் போதும், நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். தங்கமே, யாரையும் கஷ்டப்படுத்தாமல் உன் வாழ்க்கையை நீ பார்த்து கொண்டு உன் லட்சியத்தை நோக்கி செல். உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்தால் போதும். தேவையில்லாமல் மற்றவர் பிரச்சனையில் தலையிட்டு சரி செய்கிறேன் என்று தீர்ப்பு சொல்ல போய் நீ பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளாதே. தேவையில்லாமல் உனக்கு எந்த பிரச்சனைகளும் வராமல் பார்த்துக்கொள். தங்க பிள்ளையே, உன்னை மட்டம் தட்டி பேசிவிட்டு அவர்கள் மதிப்பை கூட்டிக் கொள்கிறார்கள் என்று நினைக்கிறாய். உன் மனம் கஷ்டத்தை நான் அறிவேன். அதற்கு பதிலாக நீயும் அவர்களை மட்டம் தட்டி பதிலுக்கு பேசிவிடாதே. அப்படி செய்தால் உனக்கு மரியாதை குறைந்துவிடும். அவர்கள் உன் மரியாதையை குறைக்க நினைத்தாலும் நீ கோபப்படாமல் சிரித்த முகத்துடன் அந்த இடத்தை விட்டு வந்தாலே அவர்கள் மரியாதை தான் குறையும். என் தங்க பிள்ளையே, மற்றவர்கள் மனது எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீ எல்லோருக்கும் நல்லதை செய்து கொண்டு அன்பாக பணிவுடன் பேசி பழகு. இதுவரை நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களையும் நீ மறந்துவிடு. இனி உன் வாழ்க்கை எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று நீ அத்தனையும் கடந்து வந்தால், நீ நம்பிக்கையுடன் கடந்து வரும்போது உன் வாழ்க்கையை சிறப்பாக மகிழ்ச்சியாக நான் மாற்றி அமைப்பேன். தங்கமே, எல்லோருக்கும் நல்லதை செய்ய குணமும் எல்லோரிடமும் அன்பாக பேசினால் உன் வாராகி அம்மா நீ அழைக்காமல் உன் அன்புக்கு நல்ல குணத்திற்கும் நான் உன்னை தேடி உன் வீட்டில் அமர்ந்து உனக்கு நன்மைகளையும் நான் செய்வேன். என் தங்கமே, உன் மனதில் உள்ள சில விஷயங்களை நான் அறிந்து கொண்டேன். தங்கமே, மற்றவர்கள் பேசுவதை சகித்து கொண்டு நீ இருந்தால் உனக்கு மரியாதை தான் குறையும். எந்த இடத்தில் நீ பேச வேண்டுமோ அந்த இடத்தில் நீ பேசித்தான் ஆக வேண்டும்.
உன்னை மட்டம் தட்டி பேசும் இடத்தில் நீ பேசித்தான் ஆக வேண்டும். உன்னை குறை சொல்பவர்களையும் உன்னை வெறுப்பவர்களையும் விட எந்த ஓர் எதிர்பார்ப்பும் இல்லாமல் உன் மீது அன்பு காட்டுகிறார்களே, அவர்களை என்றும் நம்பி இருந்திடு, மறவாமல் இருந்திடு. தங்கமே, சில பேர் இதுபோல் பேசிக்கொண்டு மனதை கஷ்டப்படுத்தி கொண்டும் பாவத்தை சேர்த்து கொள்கிறார்கள். நீ கேட்கிறாய், அவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள், நான் மட்டும் எந்த பாவமும் யார் மனதையும் கஷ்டப்படும்படி பேசாமல் நல்லதே செய்து வருகிறேன், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் என்று கேட்கிறாய். தங்கமே, கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை நான் நல்லபடியாக நான் மாற்றுவேன். உனக்கு எதிரியாக இருந்தாலும் கூட அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினை. நீ எப்போதும் நல்ல பிள்ளையாக இரு தங்கமே. நிச்சயமாக உன் வாழ்வில் நல்லபடியாக நான் மாற்றுவேன். நீ எல்லோரிடம் காட்டும் அன்புதான் உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றப் போகிறேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைதான் உனக்கு எல்லா நன்மைகளும் உன் வாராகி அம்மா செய்து தரப்போகிறேன். உன் உழைப்பும் உன் முயற்சியும் தான் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி காட்டும். தங்கமே, உனக்கு அத்தனையும் நான் செய்வேன். உன் அன்பை ஏற்க மறுத்தவர்கள் உனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அவர்களுக்குத்தான் உன் அன்பை புரிந்து கொள்ளாமல் உன்னுடைய நல்ல நட்பை அவர்கள் இழந்து விட்டார்கள். கவலைப்படாமல் இரு தங்கமே. உன்னை பார்த்து சில பேர் திருந்தட்டும். நீ என்றும் நீ நீயாகவே இரு. உனக்கான உயர்வான வாழ்க்கையை விரைவில் அமைத்து தருவேன். யாரிடமும் நீ உன்னை பற்றி புரிய வைக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. நீ செய்தது சரிதான் என்று யாரிடமும் நிரூபிக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. உன்னை நம்புபவர்கள் உன்னை பற்றி தெரிந்து கொண்டு தான் இருப்பார்கள். அதனால் உன்னை புரிந்து கொண்டவர்களுக்கு விளக்கம் ஏதும் தேவையில்லை தங்கமே. உன்னை நம்பாமல் உன்னை வெறுப்பவர்கள்தான் நீ என்னதான் சொன்னாலும் அதை ஏற்று கொள்ள மாட்டார்கள்.
ஏன் அவர்களிடம் நீ பேசிக்கொண்டு உன் நேரத்தை வீணாக்குகிறாய்? உன் கஷ்டங்களையும் உன் பிரச்சனைகளையும் யாரிடமும் சொல்லிவிடாதே. எதை யாரிடம் பேசினாலும் நீ பொறுமையாக இரு. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் மன நிம்மதியுடன் நல்ல சிந்தனையுடன் யோசித்து வாழ ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் அமைத்து கொடுப்பேன். தங்கமே, எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விடுவேன். உன்னை யார் என்ன சொன்னாலும் எனக்கென்னவென்று இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் யாரை பற்றியும் யோசிக்காமல் உன் வாழ்க்கையை வாழப்பார். உன்னை பற்றி உனக்கு தெரியும், பிறகு உன் வாராகி அம்மாவுக்கு தெரியும். எல்லோரிடமும் அன்பாக இருந்து கொண்டும் அனைவருக்கும் உதவி செய்து கொண்டும் உண்மையான வாழ்க்கையை வாழப்பார். என் தங்கமே, உன் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சவாலாக நினைத்து கொண்டு வாழப்பார். உன் வாழ்க்கையை நான் சிறப்பாக நான் மாற்றுவேன். இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.